உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
அந்நிய முதலீடுகளை மேற்கொள்ள பாதுகாப்பான மாநிலங்கள் குறித்த அட்டவணையை தயாரிக்குமாறு நித்தி ஆயோக்கிற்கு பிரதமர் நரேந்திர மோடி உத்தரவிட்டுள்ளார். நித்தி ஆயோக்கின் ஒன்பதாவது கவர்னிங் கவுன்சில் கூட்டம் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசுகையில், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதில் முக்கியமானது வறுமை ஒழிப்பு. உலகளவில் இப்போது இந்திய இளைஞர்களின் திறனுக்கு நல்ல மதிப்பு இருக்கிறது. இந்தியா இளைஞர்களின் திறனை மேம்படுத்துவதன் மூலம் தரம் வாய்ந்த மனித வளத்தை உருவாக்க முடியும். ஒவ்வொரு மாநிலமும் முதலீடுகளை செய்ய எந்த அளவுக்கு பாதுகாப்பானவை என்பது குறித்து நித்தி ஆயோக் அட்டவணை தயார் செய்ய வேண்டும். இந்த அட்டவணை மூலம் மாநிலங்களுக்கு இடையே முதலீடுகளை ஈர்ப்பதில் ஆரோக்கியமான போட்டி ஏற்படும். சட்டம் ஒழுங்கு, நல்ல நிர்வாக திறனுள்ள அரசு, உள்கட்டமைப்பு உள்ளிட்டவற்றை மேம்படுத்தினால் முதலீடுகளை அதிக அளவில் ஈர்க்க முடியும் என்று பிரதமர் மோடி பேசினார். பிரதமரின் இந்த கருத்துக்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் பதில் கருத்து தெரிவித்துள்ளார். அதில், வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு முன்னால் உள்ளூர் முதலீடுகள் அதிக அளவில் மேற்கொள்ளப்பட வேண்டும். மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இதுதான் நடந்தது. இதை செய்தால் அந்நிய முதலீடுகள் தானாக குவியும் என்று ஜெயராம் ரமேஷ் கூறியுள்ளார்.